வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா நீங்கள் காலைல நான் சென்னை கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா மணி அங்கே ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு இங்கேருந்து கிளம்புறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வரும், அதுக்காக நான் சீக்கிரம் போகிறேன். அங்கே போனால் ட்ரெயின் இல்லைன்ட்டாங்க. ஓகே சொல்லிட்டு பஸ்ஸில் கிளம்பிட்டேன். அங்கே போய் ட்ரெயினில் பிடிச்சி விழுப்புரத்தில் போயிட்டு சைதாப்பேட்டை போய் இறங்கணும். அதுக்கு நேரம் சைதாப்பேட்டை வண்டி போகாதுன்ட்டாங்க. தாம்பரத்தில் இறங்கிட்டு அங்கேருந்து பார்த்தா லோக்கல் வண்டி பிடிச்சி இறங்கிட்டேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் குறுக்கில் பூந்து ஓடினாங்க. திபு திபு நான் வண்டி கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன். நானும் குறுக்கில் பூந்து அவங்க கூட சேர்ந்து ஓடினேன். ஓடி எப்படியே போய் வண்டி பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட். ஒரு அண்ணா பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் செம ஸ்பீடாக ஓடுறாரு. ஒரு ஜம்ப் அடித்து ஓடே போட்டார் மேலே. நானும் என்னடா இந்த அண்ணா இவ்வளோ வேகம் போடுறாரு பார்த்தா அவர் ஷூ போட்டு ஓடுறார் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ சொல்லிட்டு நம்ம சப்பல் சரி ஓகே சரி ஓடுறோம் ஓடுறோம். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஹவுஸ் ஃபுல்லாக இருக்குது கூட்டம். பார்த்தா சரி சீட்டு கடை வண்டி கிடைக்காத போல கூட்டத்தில் நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு ஏறி ஓடு இந்த பக்கமாக ஓட ஓடிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஓட்ட ஓட்டம் ஓடுறேன். என்னடா பண்ணுறது, வண்டி பிடிச்சி தானே ஆகணும். வண்டி அதான் நிற்கிது. அதுக்கப்புறம் எப்போ வண்டி வரும்னு தெரியாது. நம்ம சென்னைக்கு வர புதுசு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் செம கூட்டம். அந்த கூட்டத்தில் தெரிச்சு ஓடுறேன் பாருங்களேன். ஓ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே அங்கே வந்து இப்போ வண்டியை பிடிச்சிட்டேன். ஒருத்தர் நின்றுந்தார், நான் கேட்டேன், ஆனால் பீச் போகாம கேட்டேன். அவர் தெரியாதுன்ட்டாரு. சரி ஓகே நம்மளாட்டம் அவர் அந்த சென்னைக்கு புதுசு போது தெரிஞ்சவங்க போய் கேட்போம்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க போய் கேட்டேன். அவர் சொன்னார் ஆமாப்பா பீச்சு தான் போப்பான்னாரு. சரின்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போனால் உள்ளே அப்படியே அழகாக என்னோடய ஃபேஸை காட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்ன பண்ணுறது, இவர் வீட்டில் ஃபேஸை போடுறது ரொம்ப கூச்சப்பட்டவன். திடீர்னு ஃபேஸ் போட்ட உடனே எனக்கும் மாறி போச்சு. சரி ஓகே நம்ம அழகு சுந்தரம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேஸ் போடலாம்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணேன், ஃபேஸ் போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற ஒரு மாதிரியா பார்த்தாங்க. சரி அதெல்லாம் கண்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை வந்துச்சு. இதுதான் சைதாப்பேட்டை ஏரியா. இங்கேருந்து இறங்கி என்ன பண்ணிட்டேன், நேராக வெளியில் போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டியில் பார்த்தீங்கன்னா சும்மா சூடு சூடாக இட்லியும் பூரியும் போட்டுருந்தாங்க. நான் அப்புறம் பூரி சாப்பிடலாம் பார்த்தேன். கேட்டேன், ரொம்ப லேட்டாக உங்களுக்கு தெரியுது. சரிக்கா இட்லி மட்டும் கொடுங்கன்னு இட்லி கொடுத்தாங்க. பார்த்தா நாலு இட்லி ஒரு ரெண்டு வடை வாங்கினேன். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் போச்சு, நாற்பத்தஞ்சு ரூபாய் போச்சு. சரி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு. ஏன்னா வீட்டிலலாம் சாப்பிட மாட்டேன் காலைல. ஏன்னா இப்போ காலைல சீக்கிரம் சாப்பிட்ற காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்ததுனால டயர்ட் ஆகிட்டம் தெரியுது. சரி ஓகே நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு என்ன பண்ணேன், ஜம்முன்னு என்ன பண்ணேன் கிளம்பிட்டேங்க. அங்கே அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நடந்து போனேன். நடந்து போயிட்டு தான் நம்ம ரூமுக்கு போக முடியும். அங்கே போனோன்னே பார்த்தீங்கன்னா ஓனர் என்ன பண்ணாரு, வண்டி ரொம்ப நாள் நின்றுக்க முடியுது. அந்த வண்டி என்ன பண்ணுதுன்னு போயிட்டு மெக்கானிக் ஷாப் கூப்பிட்டாரு. என்ன கூப்பிட்டாரு, எல்லாம் நாலு டயர் கவுக்குண்டாரு. நாலு டயரை கவுத்துட்டேன். சி அவுத்துட்டேன். அவுத்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி பிரேக் ஷூ எல்லாம் மாட்டிக்கிட்டு ரெடி பண்ணி கதை சாயங்காலம் ஒரு மூணு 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 மணி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பிக்கப்புக்காக போட்டு வேக்கன்சி போட்டுருந்தார். ஃபோனில் டியூட்டி வந்துருச்சு. ஒரு எட்டு டியூட்டி வந்துச்சு. எட்டு டியூட்டி பார்த்தீங்கன்னா மூணு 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 மணிக்கு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்புறம் நான் மூன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பேக்கேஜ் வந்துச்சு. சரி ஓகே சொல்லி அந்த பதினாறு பேக்கேஜ் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நேரம் எங்கே பார்த்தீங்கன்னா கொளத்தூர் போகணும்னு சொல்லிட்டாங்க. அங்கேருந்து சைதாப்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் கொளத்தூர். அங்கேருந்து எம்டி அடிச்சுன்னு போனேன். அங்கே போய் அவங்களை பிக்கப் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இதை போல் அவங்களோட வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா கிண்டி இருக்கிறாரு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் மகேந்திர மகேந்திர சிட்டி, அதாவது எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அது செங்கல்பட்டுல இருக்குது. செங்கல் மகேந்திர சிட்டி தாண்டி உள்ளே போனோம். அது ஒரு கடைன்னு சொன்னாங்க. அந்த வழியாக போனால் அந்த கல்யாண மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்துக்கு போக சொன்னாங்க. சரி ஓகே சார் அங்கேருந்து போனேன். மொத்தம் அப் அண்ட் ட்ராப் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. அமௌண்ட்டு கொடுத்தாங்க. எவ்வளோ கொடுத்தாங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அமௌண்ட் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் அமௌண்ட் கொடுச்சிது. பார்த்தீங்கன்னா பதினாறு பேக்கேஜ் டியூட்டி அமௌண்ட் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அதில் ஆட் ஆகிக்கிறது நாலு டோல், இரநூத்தி எழுபது ரூபா நாலு டோல் ஆட் ஆகிக்குது. கடைசி வரும் பாருங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இட்லிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து நடந்தே கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கிறோம்.
பாருங்கள், நடந்து போயிட்டு இருக்கிற பாருங்க.
வந்த உடனே ஓனர் வேலை கொடுத்துட்டாருங்க. சூப்பர் சந்தோஷமாகி போச்சு எனக்கு, செம சந்தோஷம். ஏன்னா பதினாறு மணி பேக்கேஜுங்க. வண்டி ரிப்பேர் இருந்துச்சு, வண்டி போனெல்லாம் சரி பண்ணிட்டு டயர்லாம் கழட்டி அதெல்லாம் இப்போ டெஸ்ட் இருந்துச்சு, ஸ்டாக் அப்படியே பிரேக் ஹேண்ட் பிரேக்கு பிரேக் எல்லாம் உள்ள அழுத்துற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ரெடி க்ளீன் பண்ணாரு. ரெடி பண்ணி வண்டி பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு ஒரு பிக்கப் இருந்துச்சு, பதினாறு மணி நேரம். எங்கே பிக்கப் பார்த்தீங்கன்னா குளத்தூரில் பிக்கப் பண்ணி நேராக ம மகேந்திர சிட்டி எங்கே தாண்டி செங்கல்பட்டு தாண்டி நேராக எங்கள் ஒரு கல்யாண மண்டபம். இந்த மண்டபம் பேர் தெரியல, அந்த வீடியோவில் காட்டுறேன். அந்த மண்டபத்தை வந்துட்டாங்க. இங்கே வந்து வெளியே போய் ஒரு சூப் குடித்தேன், வெஜிடபிள் சூப் குடிச்சிட்டு ஒரு காப்பி குடிச்சிட்டு நேரம் நைட்டில் உட்காந்து வீடியோ பண்ணுறாங்க மக்களே. வாங்க மக்களே, என்னென்ன நடந்து பார்க்கலாம். ஜிவிஎன் மஹால்.
ஓப்பனாக சொல்கிறேங்க, நான் இந்த மாதிரி கல்யாண மண்டபத்தெல்லாம் போனதில்லை, இந்த மாதிரி கல்யாணத்தெல்லாம் போனதில் வர வச்சது இல்லைங்க. நம்மளாம் ஏழை குடிச்சு கல்யாணம் பார்த்து தாங்க பழக்கப்பட்டோம். இந்த மாதிரி கல்யாணத்தெல்லாம் போனதே இல்லைங்க. வேறு லெவல் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு, ஜம்முன்னு இருந்துச்சு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்ராக்கில் பதினாறாயிரம் பேக்கேஜ் நம்ம எடுத்திருந்தோம். கொளத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வரைக்கும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடிச்சு. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அமௌண்ட்டை பே பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாலு டோல் ஆட் ஆகிருக்குது, இரநூத்தி எழுபது ரூபா. ஓகேன்னு சொல்லிட்டு ஜிபே அவர் பண்ணிட்டாரு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா வரவையில் சாப்பிட்டு வந்துட்டோம். எங்கே அடையார் ஆனந்த பவனில். ஏன்னா கல்யாணத்தை சாப்பிட்ற டைமில் சொல்லிட்டு அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அமௌண்ட்டை பார்த்துங்க. இந்த அமௌண்ட் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாடா.